ஹாய், ஹலோ, வணக்கம். இது உங்கள் Nalini's Dream World. நான் நளினி ரமேஷ்குமார். இன்றைக்கி நாம் எதை பற்றியான வீடியோ பார்க்க போகிறோம்னா, 2025இல் நான் வந்து பண்ண போகிற சேவிங்ஸ் வந்து 8 விதமாக பிரிச்சுக்கிறேன். ஸோ இதில் ஏதாச்சும் ஒன்றாவது உங்களுக்கு இப்போ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறேன். இந்த வீடியோவில் டீட்டெயிலாக சொல்லியிருப்பேன். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கான் பட்டன் இருக்கும், அதில் ஆளுங்க ப்ரெஸ் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் ஏன் ஃபஸ்ட்டாக உண்டியல் சேவிங்ஸ் எழுதியிருக்கேன்னா, என்னுடைய போன வீடியோவில் பார்த்தீங்கன்னா உண்டியல் சேமிப்பு மூலமாக தான் நான் தீபாவளி அன்னைக்கு சில பொருட்கள் எல்லாம் வாங்கினேன். அந்த வீடியோ பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்குறேன், அதை செக் பண்ணி பாருங்கள். அதனால் நான் இந்த முறையும் உண்டியல் சேமிப்பு பண்ண போகிறேன். இது மூலிமா நம்மளால் பெரிய காசாக சேர்த்த முடியலனாலும் சின்ன சின்ன அமௌண்ட்டாக சேர்த்துலாம். நீங்களும் இதையே ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நாம் அடுத்து பார்க்க போகிறது என்னென்னா நகை சீட்டுங்க. நான் இது வரைக்கும் நகை சீட்டு போட்டதில்லை. ஏன்னா கையில் அமௌண்ட் இருக்கும்போது நகையை வாங்கிடுவேன். ஸோ இந்த வருஷத்துலேருந்து நானும் இதை ட்ரை பண்ண போகிறேன். நீங்களும் நல்ல கடையாக பார்த்து உங்களுக்கு எதில் பெனிஃபிட்டாக இருக்குன்னு பார்த்து சீட்டு போடுங்க. நான் வந்து இப்போ சின்ன அமௌண்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணலான்ட்டு இருக்கிறேன். ஒரு 1000 ரூபா இல்லைன்னா ஒரு 2000 ரூபாயிலிருந்து தொடங்கலான்ட்டு இருக்கிறேன். இந்த வருஷத்தில் சின்ன அமௌண்ட் இது மேபி எனக்கு இது பெனிஃபிட்டாக இருந்துச்சுன்னா நெக்ஸ்ட் இயர்லேருந்தும் இதை நான் ஃபாலோ பண்ணுவேங்க. மூணாவது சேவிங்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆர்டி தாங்க. இப்போ போஸ்ட் ஆஃபீஸில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 100 ரூபாயிலிருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். 3 வருஷத்துக்கு இருக்குது, 5 வருஷத்துக்கு இருக்குது. உங்களுக்கு எந்த வருஷம் வரைக்கும் நீங்கள் போடலான்னு முடிவு பண்ணுறீங்களோ அந்த வருஷம் வரைக்கும் நீங்கள் எடுத்துக்கலாம். பேங்க்கில் பார்த்தீங்கன்னா 6 மாதம் வரை, 6 மாதத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. நாம் வந்து ஒரு வருஷத்துக்குள்ளேயும் ஆர்டி முடியுது. அப்படி இல்லைன்னா 3 வருஷம் கண்டினியூ பண்ணலாம். இல்லை அதுக்கப்புறம் 5 வருஷம் வரைக்கும் கண்டினியூ பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து 1 இயர் வந்து பிளான் எடுக்கலான்ட்டு இருக்கிறேன். இப்போ ஒரு வருஷத்துக்கான சேமிப்பு தான் நான் பண்ண போகிறேன். நாலாவது சேவிங்ஸ் என்னென்னு பார்த்தோம்னா பிபிஎஃப் அக்கௌண்ட்ங்க. இது வந்து லாங் டேர்ம் ஒரு சேவிங்ஸ். இதோடைய முதிர்வு காலம்னு நம்ம பார்த்தோம்னா 15 வருஷம். இந்த அக்கௌண்ட் வந்து நாம் போஸ்ட் ஆஃபீஸ்லேயும் ஆரம்பிக்கலாம், இல்லை பேங்க்லேயும் ஆரம்பிக்கலாம். ஸ்டார்டிங் அமௌண்ட் வந்து சின்ன தொகையாக இருந்தாலும் 12 மாதம் வரைக்கும் கட்டலாம். ஒரு வருஷத்தில் வந்து நாம் எது வரைக்கும் கட்டலாம் அப்படின்னா 1 லட்சம் வரைக்கும் நம்ம அந்த அக்கௌண்ட்டில் போடலாங்க. இப்போ வந்து நான் வந்து ஒரு சின்ன அமௌண்ட்லேருந்து தான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். இப்போ நீங்கள் வந்து இந்த பிபிஎஃப் அக்கௌண்ட் பற்றி ஃபுல்லாக டீட்டெயிலாக வேணும்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் அடுத்த வீடியோவில் போடுறேன். நம்ம அஞ்சாவது சேவிங்ஸ் என்னென்னு பார்த்தோம்னா கோல்டு பீஸ் அப்புறம் சில்வர் பீஸுங்க. இதுவும் ஒரு லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட் தாங்க. இது வந்து ஷேர் மார்க்கெட் சம்மந்தப்பட்டது. இந்த அக்கௌண்ட் வந்து நம்ம வந்து ஒரு பேங்க்கில் தொடங்கலாம். இது வந்து டிமாட் அக்கௌண்ட்லேருந்து ஸ்டார்ட் ஆகும். இப்போ வந்து இந்த அங்கே பேங்க்கில் வந்து ஒரு கேட்டோம்னாவே டீட்டெயிலாக ஃபுல்லாக சொல்லுவாங்க. உங்களுக்கு ஃபுல்லாக டீட்டெயிலாக வேணும்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதை பற்றின வீடியோவும் நான் போடுறேன். நம்மகிட்ட சின்ன அமௌண்ட் இருந்தாலுமே இதில் நம்ம இன்வெஸ்ட் பண்ணலாம்.
இது நமக்கு ஒரு நல்ல பெனிஃபிட் தான். நம்ம வந்து பயந்துக்க வேண்டாம். நம்ம கட்டின அமௌண்ட் நமக்கு வருமா வராதாங்கிறது பயம் இல்லை. நம்ம சில்வராகவும் வாங்கிக்கலாம், இல்லை நம்ம கோல்டாகவும் நம்ம வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து நம்ம என்னென்னு பார்த்தோம்னா ஆறாவது சேவிங்ஸ் தாங்க. இது வந்து தங்கப்பத்திரம். இதுவும் ஒரு லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டுங்க. இதோட முதிர்வு காலம் பார்த்தோம்னா 8 வருஷம் கழித்து நமக்கு அக்கௌண்ட்டில் வந்து நம்ம எவ்வளோக்கு நம்ம தங்கம் வாங்கினோமோ அந்த தங்கத்துக்கு நிகராக அதோடைய மதிப்பு 8 வருஷத்தில் எவ்வளோ இருக்குதோ அது வந்து நம்ம பேங்க் அக்கௌண்ட்டில் க்ரெடிட் ஆயிரும். இது வந்து கவர்மெண்ட், இதுவும் கவர்மெண்ட் ஸ்கீம் தாங்க. நம்ம கையில் நம்ம தங்கமாக வச்சுக்கிறதுக்கு நம்ம வந்து பத்திரமா வச்சுருக்கிறோம். இதில் இருந்தாங்க நான் ஜாயின் பண்ணலான்ட்டு இருக்கிறேன். ஜாயின் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு அந்த பத்திரத்தை காட்டுறேன். நெக்ஸ்ட்டு நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா கவர் சேவிங்ஸ் தாங்க. இந்த கவர் சேவிங்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவரோ பாக்ஸோ இல்லை நம்ம நகை வாங்கின மணி பர்ஸோ எடுத்து இருக்குங்க. ஒவ்வொரு கவர்லேயும் என்னுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் பேரை எழுதி போகிறேன். இதில் வந்து ஒவ்வொரு கவர்லையும் என்னால் முடிஞ்ச அமௌண்ட்டை எடுத்து வச்சுட்டு வருவேன். இந்த மாதத்துலேருந்து நான் தொடங்க போகிறேன். எது வந்து சின்ன அமௌண்ட்டாக இருந்தாலும் சரி, பெரிய அமௌண்ட்டாக இருந்தாலும் சரி, இது மூலிமா காசு சேமித்து அடுத்த வருஷம், அதாவது இந்த வருஷம் ஸ்டார்ட் பண்ணி நெக்ஸ்ட் இயர், அதாவது 2026 நியூ இயர் அன்னைக்கு அவங்களுக்கு கிஃப்டாக கொடுக்க போகிறேன். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபைனல் நாம் எட்டாவது சேவிங்ஸ் என்னன்னு பார்த்தோம்னா கோஆப்டெக்ஸ் சேவிங்ஸ் தாங்க. இதில் வந்து நாம் 300 ரூபாயிலேருந்து 3000 வரைக்கும் மாதம் மாதம் நம்ம கட்டுற மாதிரி நம்ம பார்த்துக்கலாம், நம்ம பட்ஜெட் தகுந்த மாதிரி. நான் வந்து 300 ரூபாய் இல்லைன்னா 500 ரூபாய் போடலான்னு நினச்சிருக்கிறேன். இதன் மூலயமா நாம் என்ன வாங்கலான்னா, ஒன்று பட்டு சாரி வாங்கலாம், இல்லை பெட்ஷீட், தலையணை, பெட்டுன்னு அப்போ நமக்கு என்ன தேவையோ, அப்போ என்ன ஆஃபர் இருக்கோ அதை பயன்படுத்தி நம்ம வாங்கிக்கலாம். இது ஒரு நல்ல ஸ்கீமாக இருந்துச்சு. இது என் ஃப்ரெண்ட்ஸ் சஜஷன் பண்ணால் நான் வந்து இதில் ஜாயின் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் இது வந்து ஃபுல்லாக நான் போடுறேன். ஸோ இந்த டிப்ஸில் ஏதாவது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கான் பட்டனுக்கும் ஆளுங்களை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம பார்க்கலாம்.